வரும் 12ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை தனது ரசிகர்களை மாவட்ட வாரியாக சந்திக்க இருக்கிறார் நடிகர் ரஜினிகாந்த். இந்த சந்திப்பின் போது ரசிகர்களுடன் போட்டோஸ் எடுப்பது பிரதானமாக இருக்கும் என தெரிகிறது. 1980 ஆண்டுகளில் தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் தனது பிறந்த நாளில் ரசிகர்களை சென்னைக்கு வரவைத்து சந்திப்பதை வழக்கமாக வச்சிட்டிருந்தார் ரஜினி. இப்படி ஒரு சந்திப்புக்காக சென்னைக்கு வந்துவிட்டு திரும்பும் வழியில் 3 ரசிகர்கள் சாலை விபத்தில் இறந்துவிட்டனர். அதனால் ரஜினி தன்னோட ரசிகர்களை சந்திப்பதை தவிர்த்து விட்டார். கடந்த 2008ஆம் ஆண்டுக்கு பிறகு ரசிகர்களுடன் எந்தவித சந்திப்பும் நடைபெறவில்லை. பிறந்த நாட்களில் பெரும்பாலும் சென்னையில் இருப்பதையே தவிர்த்து வந்தார் நடிகர் ரஜினி. சிங்கப்பூரில் இருந்து திரும்பிய பின்னர் கடந்த 2011 மே மாதம் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிங்கப்பூரில் சிகிச்சை பெற்று திரும்பி பின்னர் தீபாவளி, பொங்கல், பிறந்த நாள் என வழக்கமாக போயஸ் கார்டன் இல்லத்தில் திரண்டிருக்கும் ரசிகர்களை அவ்வப்போது சந்தித்து வந்தார். இந்த நிலையில சுமார் 9 ஆண்டுகளுக்கு பிறகு தன்னோட ரசிகர்களை சந்திக்கவிருக்கிறார் ரஜினிகாந்த். இதற்கான முதல்கட்ட ஆலோசனை கூட்டம் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள ராகவேந்திரர் மண்டபத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ரஜினி ரசிகர்கள் மன்ற நிர்வாகிகள் சத்யநாராயணா, சுதாகர் இருவரும் கலந்து கொண்டார்கள். மாவட்ட வாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரசிகர் மன்ற நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தப்பட்டது. அப்போது நீண்ட நாள் கோரிக்கையாக ரஜினியோடு சேர்ந்து புகைப்படம் எடுப்பது குறித்து விவாதிக்கப்பட்டது. இதையடுத்து வரும் 12ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ரசிகர்களை சந்தித்து ரஜினி புகைப்படம் எடுத்துக் கொள்வார் எனவும், மாவட்ட வாரியாக ஒவ்வொரு நாளும் ரசிகர்களை சந்திக்க உள்ள ரஜினி சுமார் 10,000 ரசிகர்களை சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.